sitthar வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் சித்தர்களின் அருளால் பல்லாண்டு வாழ்வோம். இதற்கு முன்றைய பகுதியிலே நான் குறிப்பிட்டேன், நிலவேம்பு என்று ஒரு மூலிகை இருக்கிறது, ஆண்ட்ரோகிராஃபிஸ் பேனிகுலேட்டா. அதில் ஆண்ட்ரோகிராஃபலைடு என்று ஒரு மூலச்சத்து இருக்கிறது. அந்த வேதியியல் மூலக்கூறுகளுக்கு காய்ச்சலை கண்டிக்கிற, வைரஸ் கிருமிகள் தொற்றுகளை அகற்றுகிற ஆற்றல் இருக்கிறது என்பதை பற்றி அறிவியல் உலகம் சொல்லியிருப்பதை சொல்லிவிட்டு, இதை தேரையர் எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னேன். வாதசுரம் நீரேற்றம் போக்கும். வாதசுரம். இப்போ இரண்டு வகையான காய்ச்சல் ஒன்றாக சேர்ந்து இந்த கோவிட்-19 நம்மை தாக்குகிறது. ஒன்று அது வாதசுரமாகவும் இருக்கிறது, இன்னொன்று கபசுரமாகவும் இருக்கிறது. எப்படி? உடலெல்லாம் கடுமையான வலி, மூச்சு ஓட்டத்தில் சிரமம், வாதம், மூச்சு பாதையில் கபம் அடைத்துக் கொள்ளுகிறது, ஆக உறுப்புகளிலே நீர் கோர்த்துக் கொள்ளுகிறது, நீரேற்றம். சொல்ல பாருங்க, எடிமா, ஆங்கிலத்தில் நம்ம என்ன சொல்றோம், எடிமா. இப்ப நுரையீரலிலே நீர் கட்டி கொண்டது, பிளூரல் எடிமா. நுரையீரலிலே நீர் கட்டி கொண்டால் அதை பிளூரல் எடிமா என்று சொல்லுவோம். இருதயத்தினுடைய உரையிலே நீர் கட்டி கொண்டால் அது பெரிகார்டியல் எடிமா. நீர் கட்டிச்சு சொல்லு ஆங்கிலத்தில் எடிமா, தமிழ நீரேற்றம். நீர் ஏறிக்கொண்டது, நீர் எங்க போகக்கூடாதோ அங்கே அது போய்விட்டது. வதசுரம் நீரேற்றம் போக்கும். வாதத்தினால் வருகிற காய்ச்சலையும் நீரேற்றத்தினாலே வருகிற சுரத்தையும், சுரத்தோடம் சுரதோஷம், தோஷம்னா நோய், சுரதோடம் சுரதோஷம், காதமென ஓட கடத்தும் காண், காத தூரத்துக்கு துரத்துமா. பதசுரம் நீரேற்றம் போக்கும் சுரத்தோடம் காதமென ஓட கடத்தும் காண் மாதரசே. பித்த மயக்கம் மறுக்கும். பித்த மயக்கம் பாருங்க, ஒருத்தருக்கு பிளட் பிரஷர் இருக்கிறது, தமிழ குருதி அழல் அல்ல ரத்த பித்தம். பிற்காலத்தில் பிளட் பிரஷரை தமிழாக்கம் செய்தவர்கள் பிளட் பிரஷர் ரத்த அழுத்தம்னு சொல்லிவிட்டார்கள். ரத்த அழுத்தம் என்பது நம்ம சொல்லே இல்லை, நம்ம சொல்லு ரத்த பித்தம். பித்தம் அதிகமாக என்ன பண்ணுவோம், வாந்தி வரும், மயக்கம் வரும், தலை சுத்தம். மாதரசே பித்த மயக்கம் அறுக்கும், பிளட் பிரஷரை குறைக்கும்.
பின்பு தெளிவை கொடுக்கும். ப்ரெஷர் குறைஞ்ச உடனே அந்த மயக்கம் கிருகிருப்பெல்லாம் போய் அவன் நார்மலாக வரும். சுத்த நிலவேம்பின் தொழில், இது நல்ல நிலவேம்பினுடைய செயல்பாடு என்று சொல்லுகிறார். ஆகையினாலே இந்த நிலவேம்பை ஒரு முக்கியமான மூலப்பொருளாக நிலவேம்பு குடிநீரிலும் கபசுர குடிநீரிலும் சேர்த்தார்கள். இன்னும் அதில் இருக்கிற மூலிகைகளை பற்றியும் அதிலிருந்து புதிதாக உருவாக்கப்பட்ட கோரோ என்கின்ற சிறப்புணவை பற்றி பேச இருக்கிறேன், தொடர்ந்து பார்ப்போம். இப்போ இந்த கபசுரத்தையும் வாதசுரத்தையும் ஒரு சேர கண்டிக்கிற ஆற்றல் நிலவேம்புக்கு இருக்கிறது. அது இப்பெல்லாம் சிறியானங்கை என்று சொல்லுகிறார்கள். சிறியானங்கை வேற, ஆனால் இருந்தாலும் சிறியானங்கை என்ற பெயரிலும் நிலவேம்பு என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிற அந்த மூலிகை ஆண்ட்ரோகிராபிஸ் பேனிகுலேட்டா என்று வழக்குக்கு வந்துவிட்டது. அதை வைத்துக் கொள்வோம். அதிலே 15 மூலிகைகளை கபசுர குடிநீரில் சித்தர்கள் சேர்த்தார்கள். அக்கரகாரம், ஆடாதோடா, சுக்கு, திப்பிலி, லவங்கம், கோஷ்டம், கடுக்காய், காஞ்சூரி, வள்ளி, முள்ளி, வட்டத்திருப்பி, நிலவேம்பு, கோரைக்கிழங்கு, சிறு தேக்கு, சீந்தில் என்று 15 மூலிகைகளை சித்தர்கள் சேர்த்து கபசுர குடிநீரை உருவாக்கினார்கள். இவை அனைத்தும் சுரத்தையும் கபத்தையும் கண்டிக்கிற ஆற்றல் பெற்ற மூலிகைகள். நிலவேம்பு குடிநீர் சித்த மருத்துவத்துக்கு ஒரு உயிர்ப்பை எடுத்துக் கொடுத்தது. எப்போ ஐயா மறக்க முடியாது, ஐயா தெய்வநாயகம் அவர்கள் இந்த சிக்கன் குனியா என்கின்ற ஒரு இணைப்புகளில் வீக்கத்தோடு வலியை கொடுத்து நடக்க முடியாமல் முடமாக்குகிற ஒரு நோய் வந்து மக்களை கொன்று குவித்தது. அந்த சமயத்தில் அவர்கள் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தாவினுடைய துணையோடு 14,000 பேர்களுக்கு அந்த நிலவேம்பு குடிநீரை கொடுத்து அந்த சிக்கன் குனியாவில இருந்து மக்களை காப்பாற்றினார்கள். அப்போ அந்த நிலவேம்பு குடிநீருக்கு காய்ச்சலை கண்டிக்கிற ஆற்றல் இருக்கிறது. இந்த நிலவேம்பு குடிநீர் என்கின்ற சித்த வைத்திய திரட்டில் இருக்கிற அந்த படைப்பில் 9 மூலிகைகள்: வெட்டிவேர், விலாமிச்சை வேர், கோரைக்கிழங்கு, சந்தனம், பற்பாடகம், பேய்ப்புடல், நிலவேம்பு, சுக்கு, மிளகு என்று 9 மூலிகைகள்.
இந்த 9 மூலிகைகளை சேர்த்து நிலவேம்பு குடிநீர் என்று ஒரு பாகத்தை சித்தர்கள் உருவாக்கினார்கள். எந்த வகையான வைரல் காய்ச்சலுக்கும் ஒரு நல்ல ஆற்றல் படைத்த மூலிகை பாகம். வீக்கத்தை அகற்றி, நீரை அகற்றி, கபத்தை ஓட்டி, சுரத்தை குறைத்து ஆரோக்கியத்தை தருகிற வீக்கம் அகற்றிகளை உள்ளடக்கி இருக்கிற ஒரு பாகம் நிலவேம்பு குடிநீர். நிலவேம்பு குடிநீர், கபசுர குடிநீர், வாதசுர குடிநீர், அது அகத்தியர் வைத்திய ரத்தின சுருக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பாகம். இவைகளெல்லாம் கப நோய்களை, சுர நோய்களை கண்டிக்கிற ஆற்றல் உடையவைகள். சித்த மருத்துவம் தயாரிக்கிற நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களில் இருந்து இவைகளை நீங்கள் தயாராக பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு மக்களுக்கு என்னென்ன ஐயா பாருங்களேன், மாவாட்டுறதுக்கு வீட்டில் நேரம் இல்லைன்னு சொல்லி அரைத்த மாவை நாம் இன்னைக்கு வாங்குறோம் இல்லை. பெரும்பாலான வீடுகளில் அரைத்த மாவு வாங்கி தான் சமைக்கப்படுகிறத தவிர அவர்கள் அரைத்து எடுப்பதில்லை. காரணம் நேரம் இல்லை. அப்படி எந்த தயாரிப்பை பற்றி நான் எவ்வளவு சொன்னாலும் ஐயா தயாரித்து ரெடிமேடாக ஏதாவது இருக்குமா கொடுங்க. இந்த சர்க்கரை நோய்க்கு வெந்தயத்தை எப்படி கையாண்டால் அதில் இருந்து நாம் விடுபட்டு வாழலாம் என்பதை பற்றி விளக்கமாக பல ஆண்டுகளாக பல தொலைக்காட்சிகளிலே சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீங்களே தயாரிப்பது எப்படி என்பதெல்லாம் சொல்லி முடித்து விட்டேன். ஒருவர் மேலை நாட்டிலிருந்து வந்தார். அவர் எண்ணத்தில் ரொம்ப நேரம் பேசிக் கொண்டிருந்தார். அமெரிக்காவிலிருந்து வந்தார். ஐயா என்னையா நீங்க விவரம் இல்லாமல் இருக்கீங்க? ஐயோ என்ன திடீர்னு இப்படி பேசுறார், என்னங்க விஷயம்? இல்லை, அந்த வெந்தயத்தில் இருந்து 4 ஹைட்ராக்சி ஐசோலூசின் முளைக்கட்டினால் 40 விழுக்காடு கூடுகிறது என்றும், அதை எடுத்துக்கொள்வதனாலே சர்க்கரை நோய் கட்டுக்குள் வருகிறது என்றும் நீங்கள் அப்படியே ஓப்பனாக தொலைக்காட்சியில் சொல்லிட்டு போயிட்டீங்களே, யூடியூப்ல வந்துடுது. இந்த 4 ஹைட்ராக்சி ஐசோலூசினை செப்பரேட் பண்ணி மருந்தாக்கி அதை பேட்டன்ட் எடுத்தா எத்தனை கோடி சம்பாதிக்கலாம் தெரியுமா அப்படின்னார். நான் சொன்னேன், அது எப்படியா நான் செய்யறது? அதை தயாரிப்பதும் அதை உண்டுவதும் அதிலே மருத்துவ பண்பு இருக்கிறது, அது நீரிழிவுக்கு மருந்து என்று சொன்னவர்களும் நான் அல்ல, சித்தர்கள். அதுக்கு பேட்டன்ட் எடுக்கணும்னா அவங்க தான் எடுக்கணும். நான் போய் இதுக்கு பேட்டன்ட் எடுத்தேன்னா நான் அவர்களை களவாடி விட்டேன்னு அர்த்தம். அப்படி களவாடிய காசு எனக்கு தேவையில்லை. அதற்கு பதிலாக மக்களுக்கு நான் சொல்லிவிட்டேன். 26 லட்சம் பேருக்கு மேல் அதை பார்த்திருக்கிறார்கள் என்று அறிய வருகிறேன் யூடியூப்ல இருந்து. குறைந்தது ஒரு 2-3 லட்சம் மக்களாவது உலகம் முழுக்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக நலமோடு இருந்து என்னை வாழ்த்துகிறார்கள். அது எத்தனை கோடி பொருளையா, அதை விடவா அந்த காசு வந்துட போகிறது.
அதுபோலத்தான் இந்த நிலவேம்பு குடிநீரும் கபசுர குடிநீரும் வாதசுர குடிநீரும் மிகச்சிறந்த கப நோய்களுக்கு மருந்து. இப்போ என்ன செய்யறோம்? இப்பெல்லாம் இந்த கொரோனா என்று சொன்ன உடனே, கோவிட் திரும்ப வருதுன்னு சொன்ன உடனே இந்த கபசுர குடிநீர் விற்க ஆரம்பித்து விட்டது. ஏன்னா நோய் எதிர்பார்த்தலை தரும், சளி நோய்களை கண்டிப்பாக என்பதனால எல்லாரும் வீட்டில் வாங்கி வைத்துக் கொண்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். நல்லது, மகிழ்ச்சி. சித்த மருத்துவத்துக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைத்திருக்கிறது, ஒரு வரவேற்பு கிடைத்திருக்கிறது, மரியாதை கிடைத்திருக்கிறது. பல வேறு மருத்துவத்தை கற்றவர்கள் கூட ரகசியமாக வந்து வாங்கி போய் இதை சாப்பிட்டார்கள். ஏன்னா உயிர்னா பயப்படாத யாரு. இது ஒரு சித்த மருத்துவத்தினுடைய பொக்கிஷம். இது வேறு மருத்துவர்களும் அவர்களுடைய பெயரிலே இதற்கு இப்பொழுது உரிமம் பெற்றிருக்கிறார்கள், அறிய வருகிறேன். ஆனால் அதை சித்த மருத்துவ தயாரிப்பு என்று உருவம் என்று உரிமம் பெறாமல் ஹெர்பல் பிரிப்பரேஷன் என்று ஒரு உரிமம் பெற்று பல்வேறு வேறு மருத்துவங்களும் அதை தங்கள் மருந்துகளைப் போல கையாளுகின்றன. ஆனால் பூர்வீகம் எது? அது அது புராண மருத்துவம். அந்த பூர்வீகத்தன்மை அதில் எங்கே இருக்கிறது? சித்த மருத்துவத்தில் இருந்து தான் வந்தது என்பது இருக்கிறது. இப்போ இந்த கொரோனா பெருமளவில் தாக்கிய போது ஒரு பெரிய மன அழுத்தத்தினாலே இந்த கப நோய்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக கண்டிப்பதற்கு சித்தர்கள் சொல்லியிருக்கிற மூலிகை பாகங்களை எல்லாம் எடுத்து அலசி ஆராய்ந்து அதிலே இருந்து மிக முக்கியமான 4 பாகங்கள் கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், வாதசுர குடிநீர், தாளிசாதி சூரணம் என்கின்ற 4 பாகங்கள், அதனோடு சேர்த்து ஆயுஷ் குடிநீர் என்று ஆயுஷிலும் பரிந்துரை செய்திருந்ததை சேர்த்து கோரோ என்று ஒரு தயாரிப்பை நான் உருவாக்கினேன். கோரோ இந்த தயாரிப்பை வைத்துக்கொண்டு பல லட்சக்கணக்கான அவதியுற்றவர்களை காப்பாற்ற முடிந்தது. கொரோனா முடிந்த பின்னாலும் கபம் தொடர்பான அத்தனை நோய்களுக்கும், ஆஸ்மாவில இருந்து பிராங்கைட்டிஸ்ல இருந்து தீர்க்கவே முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நோய்களுக்கெல்லாம் ஒரு விடுதலையை பெற்றுத் தருகிற அற்புதமான ஆற்றலை உள்ளடக்கியதான் இந்த கோரோ என்கின்ற தயாரிப்பு. இது Food Safety and Standards Authority of India FSSAI உரிமம் பெறப்பெற்ற ஒரு சிறப்பு மருந்து உணவு. இதை பற்றியும் என்னுடைய சிறப்புகளை பற்றியும் இன்னும் பல பாகங்களை பற்றியும் நாம் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for Watching. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.